Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முளைப்பாரி எப்படி போடுறதுங்கிற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் கோயிலில் தை இருபதாந்தேதி கும்பாபிஷேகங்க. அதனால் இன்றைக்கி தை ஏழாந்தேதி காலையில் ஒம்பது டு பத்தரை முளைப்பாரி போட சொல்லியிருக்காங்க. அதுக்காக எங்கள் வீட்டில் இருக்கிற மாட்டோட சாணி குப்பை இருக்குல்லங்க, அந்த மண் எடுத்து வச்சுருக்குறாங்க. அடுத்து அந்த மண் சட்டி தண்ணியில் ஊற வச்சுருக்கிறோம். கம்பு, சோளம், மக்காச்சோளம் இது மூணையும் வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சு வச்சுக்கிட்டாங்க. இப்போ மண் சட்டியில் வந்து திண்ணீர், சந்தனம், குங்குமம் எல்லாம் வச்சு எடுத்துக்கிட்டாங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சாணி மண் இருக்குல்லங்க, அதை வந்து தேவையான அளவு போட்டுக்கிறோங்க. அது போட்டதுக்கப்புறங்க நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற கம்பு, சோளம், மக்காச்சோளங்க இது எல்லாத்தையும் வந்து நிறைய போட்டு எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு மேலே லைட்டாக அந்த சாணி குப்பையும் வந்து போட்டுக்கிறோம். எங்கள் அத்தை மண் சட்டியில் எங்களுக்கு போட்டாங்க. பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து எங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஒரு குட்டி பாப்பாவுக்காக போடுறாங்க. அதுவும் இதே மாதிரி தாங்க, மண் சட்டியில் போட்ட மாதிரியே போட்டு எடுத்துட்டு லைட்டாக தண்ணி தெளித்து வச்சுக்கிட்டாங்க. இதே மாதிரி ரெண்டுலேயும் தண்ணி தெளித்ததுக்கப்புறமா சூடாக காமிச்சு சாமி கும்பிட்டு நாங்கள் திண்ணீர் வச்சுக்கிட்டோங்க. அடுத்து பூஜை ரூமில் கொண்டு வச்சுட்டோங்க. இது எப்படி வளருது அப்படிங்கிறது வந்து அப்கமிங் வீடியோவில் வந்து நான் வந்து அப்டேட் பண்ணுறேங்க. உங்கள் ஊரில் எது மாதிரி முளைப்பாரி போடுவீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.